வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு வந்து சூது. 94வது அதிகாரம். அதாவது சூதாட்டம், கல்லாட்டம், குறுக்கு வழி, இதுலெல்லாம் நாம் பயணித்தோம் அப்படின்னா, இந்த மாதிரியான செயல்களை நாம் மேற்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிப்பை நோக்கி செல்லும் அப்படிங்கிறது வள்ளுவர் இந்த அதிகாரத்தின் மூலமாக மிக தெளிவாக நமக்கு சுட்டி காட்டியுள்ளார். சரிங்களா? உதாரணமாக பாண்டவர்கள் கௌரவர்கள் முதல் அதன் மூலயமா குருஷேத்திர யுத்தம் தொடங்கி எதனால் இந்த யுத்தம் வந்தது அப்படிங்கிறத இந்த அதிகாரம் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும். சரிங்களா? நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னா குறுக்கு வழி என்பது ஒரு பாதையே கிடையாது. சரிங்களா? சரி, அதிகாரத்துக்குள்ள போமா. உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக சூதாட்டத்தை விரும்பக்கூடாது. சீக்கிரமாக பணக்காரனாயணும், சீக்கிரமாக கோடீஸ்வரனும், நான் வாழ்க்கையில் மேல் மேலும் ரொம்ப பணம் சேர்க்கணும் அப்படின்ற அந்த பேராசை, அந்த குறுக்கு வழியில் போகக்கூடாது. ஏனெனில் இந்த சூதாட்டம் அப்படிங்கிறது எதனுடைய உதாரணம் சொல்கிறா பாருங்க. மீன் இரையை இரை என நினைத்து தூண்டிலில் சிக்கிக்கொள்ளும். ஸோ மீனுக்கு நம்ம தூண்டில் போடுறோம் பார்த்தியா, அந்த தூண்டிலில் இறை வச்சிருக்கிறாங்க, அதுதான் நமக்கு இறைன்னு நினச்சி மீன் போய் அதை கடிக்கும். என்னாகும்? தூண்டிலில் மாட்டிக்கும். சரிங்களா? அது போல தான் நம்ம வாழ்க்கையில் சீக்கிரமாக வெற்றி அடையணும்னு நினச்சி சூதாட்டத்தை கையில் எடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை தூண்டிலில் மாட்ட மீன் போல இரையாகிவிடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. சூதாட்டம் என்பது ஒரு பொருளை பெறுவதற்கு 100 மடங்கு பொருளை இழப்பதுதான். இது வாழ்வில் வளம் பெற்றும் நலம் பெற்றும் வாழ ஏதாவது ஒரு வழி இருக்குதா? இப்போ ஒரு பொருளை ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு அவன் 10,000 ரூபாய் செலவு பண்ணியிருப்பான். சரிங்களா? இன்னும் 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 இது இப்போ ஒரு 500 ரூபா போச்சா, இதுக்கு பதிலாக இன்னொரு ஒரு 500 ரூபா போட்டோம்னா நான் இன்னும் அதிகமாக எடுத்துடலாம் அப்படின்ற அந்த பேராசை, அந்த பேராசையினால என்ன பண்ணுறான், இருக்கிற பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு அந்த சூதுல அந்த குறுக்கு வழியில் பணத்தை விரயம் பண்ணுறான். ஆனால் இந்த மாதிரி நம்ம செய்யறதால நம்மளுடைய வாழ்க்கை எப்படி முன்னேறும், மேன்மை அடையும் வள்ளுவர் நம்மளை கேட்கிறாரு. சூதாட்டத்தில் பெற்ற லாபத்தை ஓயாமல் சொல்லி சூதாடினால் உள்ள பொருளும் அதனால் வரும் லாபமும் அடுத்தவர் வசம் விரைவில் சேர்ந்துவிடும். சரிங்களா? சூதாட்டத்தில் இவன் ஏதோ ஒரு 500 1000 ரூபாய் சம்பாதிச்சிருப்பான்னு வச்சுங்க, அதையே திரும்ப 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 மனசுக்குள்ளார சொல்லி எல்லாருக்கும் சொல்லிப்பா, நான் பேர் 1000 ரூபாய் சம்பாதிச்சிட்டேன், நான் இன்னும் முயற்சி பண்ணேன், இன்னும் செலவு பண்ணேன், இன்னும் வந்து நான் முயற்சி பண்ணேன் அப்படின்னா நிறைய பணம் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி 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 இருக்கிற சொத்து கித்து எல்லாத்தையுமே வந்து அவன் அதில் இழக்கிறான். அதனால அவனுடைய சொத்து கூட, அவன் மூதாதைகள் பாட்டம் முப்பாட்டம் சேர்த்து வச்ச சொத்து கூட அடுத்தவனுக்கு போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்றாரு. ஒருவனுக்கு துன்பம் பலவற்றை தந்து அவனுடைய புகழையும் குடும்ப பெருமையும் அழிப்பது சூது. சூதை போல் வறுமையை தருவது வேறொன்றும் இல்லை. பாருங்க, என்ன தெளிவாக சொல்லிட்டாரு பாருங்க. வாழ்க்கையில ஏன்டா அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு குறுக்கு வழியில போயிருக்கிறான் அப்படின்னு நம்ம ஈஸியாக நம்ம ஜட்ஜ் பண்ணிடலாம். ஸோ இவன் ஏதோ ஒரு தப்பு பண்ண, நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இறைவனுக்கு தெரியாமல் இருக்காது. இவன் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறான், ஏதோ ஒரு குறுக்கு வழியில போகிறான், அதனால தான் இவ்வளோ அவஸ்தைப்படுறான், இவ்வளோ கஷ்டப்படுறான். இந்த குறுக்கு வழியில போகிறது, இந்த சூதாட்டத்தில் போகிறதுனால வரக்கூடிய வறுமை அதை விட கொடுமை வேறு எதுவுமே இல்லைன்னு வள்ளுவர் சொல்றாரு. சூதாடும் இடமும் சூதாடும் கருவியும் சூதாடும் முயற்சியையும் கைவிடாதவர்கள் எல்லா பொருள் உடையவராக இருந்தாலும் விரைவில் இல்லாதவராகி மொத்தத்தையும் அழித்து விடுவர். இப்போ அவன் வந்து சூதாடிட்டே இருக்கான், அவன் அந்த இடத்தையும் விளையாடக்கூடாது, சூதுல குறுக்கு வழியில போகக்கூடாதுன்னு நினைப்பான். ஆனால் அவன் ஏதோ ஒரு வகையில அந்த அந்த இடத்துக்கு போயிடுவான். அதுக்குள்ளான அந்த கருவி ஏதோ ஒரு ரம்மியோ இல்லது வந்து இப்போ ஆன்லைனில் கூட நிறைய சூதாட்டம்லாம் வந்துடுச்சு இல்லையா? இந்த மாதிரியான அந்த சரி, இதெல்லாம் இருந்தால் கூட அவன் மைண்டுக்குள்ளே ஐயோ நான் போகணும், விளையாடணும், நிறைய சம்பாதிக்கணும், அது மூலியமாக கிடைக்கணும். இப்போ பாருங்கள், சமீப காலத்தில் இந்த சூதாட்டம் மூலயமா, இந்த ஆன்லைன் ரம்மி மூலயமா பல லட்சங்களை கோடிகளை இழந்த பெரிய பெரிய புள்ளிகள்லாம் இருக்கிறாங்க. சாதாரண மக்கள் கூட கிடையாதுங்க, மிகப்பெரிய செல்வந்தர்கள். எனக்கு தெரிஞ்ச மருத்துவர் முதல் மிகப்பெரிய ஒரு போலீஸ் அதிகாரி முதல் நிறைய பேர் இந்த சூதாட்டத்தில் தன்னுடைய சொத்து பத்து படனை எல்லாத்தையும் இழந்து கடனாளியாக யாருக்கும் சொல்லாமல் தற்கொலை செய்து மாண்டவர்கள் நிறைய பேர் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னாவே போதும், நிறைய செய்திகள் வருது. இதை விட நம்ம வந்து சாட்சியாக வேறு எதை நம்ம சொல்ல முடியும்? சூதாட்டம் என்னும் மூதேவியால் கவரப்பட்டவர் வயிற்றுக்கு கூட உணவில்லாமல் துன்பப்பட்டு வருந்துவர். பாருங்க, நான் இப்போ தான் சொன்னேன் பார்த்தீங்களா, பல பேர் வந்து அதனால் அழிஞ்சிருக்கிறாங்க. பாருங்க, சாப்பாடு கூட இல்லாமல் அவன் குடும்பமே மொத்தமாக காலி. சின்ன ஒரு விஷயம் தான், அது ஆசை பேராசை மூலயமா வர்றது தான். அதை நாம் தவிர்த்துட்டோம் அப்படின்னா எளிமையான நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். ஒருவன் சூதாட்டத்திலேயே தன்னுடைய காலத்தை கழிப்பான் என்றால் அஃது அவனுடைய மூதாதையர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களும் நற்பெயர்களும் நற்பண்புகளும் அழியும். இதை விட சான்று வேறு எதுவுமே இல்லை. பாருங்க, இவன் சேர்த்து வச்ச சொத்து மட்டும் இல்லை, அவனுடைய பாட்டை முப்பாட்டை அவங்க வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக பயன்படும் சேர்த்து வச்ச அந்த சொத்து எல்லாமே அழிந்து, அழியிறதோடு இல்லாமல் அவன் குடும்ப பெருமையும் பெயரும் சேர்ந்து அழிந்துவிடும் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. சூதாட்டம் பொருளை அழிக்கும், பொய் சொல்ல செய்யும், இறைவனை அருளை கெடுத்து தாழ முடியாத துன்பத்தை அடையும். பாருங்க, நம்ம சூதாட்டம் மட்டும்தான் நினைக்கிறோம், அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் எப்படியெல்லாம் இருக்கு பாருங்க. நம்ம சொத்து பத்து பொருள் எல்லாத்தையும் அழிக்கும், அதோட நம்மளை பொய் சொல்ல வைக்கும். நம்மளுடைய நெருங்கின உறவினர், நெருங்கின சொந்தம், கணவன் மனைவி குழந்தை தாய் தந்தை கிட்டேயே பல பொய்களை சொல்லி பாருங்க, பல பொய் அவங்களே ஏமாத்த செய்யும், நாமளும் வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருப்போம். இறைவனின் அருளும் இவ்வளோலாம் செய்யும் போது இறைவன் அருள் மட்டும் எப்படி எங்கிருந்து கிடைக்கும்? கிடைக்காது. சூதாடுதலை ஒருவன் ஈடுபட்டால் புகழ், கல்வி, செல்வம், உணவு, உடை ஆகிய ஐந்தும் அவனை சேராமல் விலகிவிடும். பாருங்க, குறுக்கு வழின்னு நீங்கள் போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நமக்கு நியாயமாக இயற்கையாக இறைவனோட அருளால் கிடைக்கக்கூடிய இத்தனையும் அந்த ஐந்துமே பாருங்க நம்மளை சேராமல் விலகி போயிடுன்னு வள்ளுவர் சொல்றாரு. பொருளை இழக்க இழக்க சூதாட்டத்தின் மீது ஆர்வம் அதிகரித்து ஆசை பெருகுவதை போல. இப்போ ஒரு 100 ரூபாய் செலவு பண்ணுறான், அது ஏதோ ஒரு குறுக்கு வழியில் அவன் இன்னும் சம்பாதிக்கணும்னு செலவு பண்ணுறான், கிடைக்கல. திரும்ப என்ன பண்ண, ஒரு 1000 ரூபாய், திரும்ப ஒரு 5000, திரும்ப 10,000, இது மாதிரி அதிகமான பணத்தை அவன் செலவு பண்ணி செலவு பண்ணி அவனுடைய குடும்பமும் அது மாதிரி உடலுக்கு துன்பம் பெருக பெருக, இப்போ ஒருத்தன் நோய்வாய்ப்பட்டு இறக்குற தருவாயில் இருக்கான்னு வச்சுங்க, அவனுக்கு என்ன ஆகும்? அந்த உயிர் மேலே அந்த உடம்பு மேலே ஆசை வரும். ஐயோ நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கக்கூடாதா, இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கக்கூடாதா, இறைவா கடவுளே. அப்போ தான் போய் சாகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு சொல்கிற மாதிரி அப்போ தான் போயிட்டு இன்னும் தேடுவான், கோயில் கோயிலாக போவான். ஆனால் மொத்தமாக போயிடுச்சு, அழிஞ்ச பிற்பாடு நம்ம என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம்? ஆகினால மிக இளைஞர்களே மிக விரைவாக இதுவரை செய்த தவறுகள் எதுவாக இருந்தாலும் அதை விட்டு விலகி மனம் மாறி, சூதினால் பல குடும்பங்கள் அழிந்து, அதாவது சூதுனால யாராவது முன்னேறி வாழ்க்கையில பிரகாசமாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்களா? எத்தனை தலைமுறை அவங்களால வாழ்ந்திருக்க முடியும்? முடியாது. இந்த ஜென்மத்தில் இப்போ சம்பாதிச்சிடறேன், இதே காலத்தில் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு போயிருக்கிறாங்க, சரிங்களா? ஆனால் நல்ல வழியில் நேர்மையான வழியில் உழைச்சி சேர்த்த சொத்து நம்மளுடைய தாத்தா பாட்டி, நம்ம வீடே வச்சுங்க, நம்ம தாத்தா பாட்டி அவங்க மூலியமா வழி வழியாக வந்தது. இன்றைக்கி நம்ம நிம்மதியாக இருக்கிறோம். ஆனால் இதே குறுக்கு வழியில் சூதாட்டத்தை மூலியமாக நம்ம சேர்த்து வச்ச சொத்து இந்த பிறவிலேயே அழிந்து மொத்தம் நாசமாகிடும். ஆகையினால இளைஞர்களே, நண்பர்களே, நாம் நேர்வழி தான் நம்மளுடைய வாழ்க்கையை என்றைக்குமே பிரகாசிக்கும். நம்ம பார்த்து நம்மளுடைய வருங்காலம் எதிர்கால சந்ததியினர்கள் வாழ்வை திருத்தி மாற்றிக்கொள்வார்கள் என்று உளமாற நம்புகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஆதரவுக்கு பெரும் நன்றி.